அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்த்துட்டு இருக்கிற இந்த நிலம் ஒரு செம்மண் நிலம். இந்த நிலம் பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் தார் சாலை வசதி, அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா கார்னர் சைட்டு. கவர்மெண்ட் டவுன் பஸ்ஸும் மினி பஸ்ஸும் ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த செம்மண் நிலம் மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா ஒன்றரை ஏக்கர் வருது. இந்த நிலத்தை சுற்றி பார்த்திங்க அப்படின்னா நல்ல வந்து விவசாயம் நடந்துகிட்டு இருக்கிற இடம், நல்ல நிலத்தடி நீர் மட்டம் உள்ள ஒரு நிலமும் கூட. இது ஒரு காலி நிலம், அதாவது கிணறு, போரு, சர்வீஸு, ஃபென்ஸு எதுவும் கிடையாது. மேலும் இந்த நிலத்துக்கு வந்து தார் ரோடு ஃப்ரண்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நானூறு அடி நானூறு அடி வந்து தார் ரோடு ஃப்ரண்டேஜில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்தோட அமைவிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் கயத்தார் வட்டம், திருநெல்வேலியிலேருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலையும், கயத்தாறில் இருந்து பத்தாவது கிலோமீட்டர்லையும், கோவில்பட்டியிலேருந்து முப்பதாவது கிலோமீட்டர்லையும், கழுகுமலையிலேருந்து இருபதாவது கிலோமீட்டர்லையும் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. மொத்த பரப்பளவு ஒன்றரை ஏக்கர் கொண்ட இந்த நிலத்திற்கு ஒரு சென்டின் விலை ஒன்பதாயிரம், அதாவது ஒரு ஏக்கரின் விலை வந்து ஒன்பது லட்சம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. உரிமையாளர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு உரிமையாளர், பட்டா நிலம், அதாவது பூர்வீக சொத்து. இந்த நிலம் விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கப்பட்ட கான்டாக்ட் நம்பரில் கூப்பிட்டு பேசிவிட்டு நேராக வந்து நிலத்தை பார்வையிட்டுட்டு ஆவணங்களை வாங்கி தெளிவாக செக் பண்ணிவிட்டு நல்ல முறையில் முடிச்சுக்கலாம். ஒருவேளை டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இல்லை அப்படின்னா இந்த நிலம் விற்பனை ஆயிடுச்சுன்னு அர்த்தம். nammanilam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற சிறந்த நிலங்கள் விரைவில் தங்களை தேடி வரும். நன்றி, வணக்கம்.